அடி உதவுவது போல அண்ணன் தம்பிகள் கூட உதவ மாட்டார்கள் என்று சொல்வார்கள். மயிலே மயிலே இறகு போடு என்று சொன்னால் அந்த மயில் இறகு போடாது. அதனை பிடித்து இறகை பிடுங்கத்தான் வேண்டும். இந்த முதுமொழிகளை பின்பற்றித்தான் தற்பொழுது பிள்ளையானுக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இட்ட அடி நோக இடுப்பெலும்பு முறிய இனிய பாரதியை மட்டுமல்ல, எல்லோரையும் காட்டிக் கொடுத்த எட்டப்பன் பிள்ளையான். அனுரகுமாரவின் அழுங்கு பிடியிலிருந்தும் இலங்கை புலனாய்வு பிரிவின் இரும்பு பிடியிலிருந்தும் எவனுமே தப்ப முடியாது. வீடு போபோ என்கிறது, கூடு வாவா என்கிறது. சீரோடும் சிறப்போடும் வாழ்ந்து கொண்டிருந்தவனெல்லாம் இப்பொழுது வேரோடும் வேரடி மண்ணோடும் பிடுங்கப்பட்டு சிறை கூண்டுகளுக்குள் வீசப்பட்டு கொண்டிருக்கின்றான். சிரிப்பிலே காலம் கழித்தவனெல்லாம் இப்பொழுது நெருப்பிலே வேகத் தொடங்கிவிட்டான். பூமியிலே இவர்கள் எறிந்து விளையாடிய பாவ பூமராங்குகள் திரும்பவும் வந்து இவர்களது இதயங்களையே தாக்கத் தொடங்கிவிட்டன. ஏன் இவ்வளவு ஆவேசம் நிறைந்த முன்னுரை என்று நீங்கள் கேட்கலாம். வாருங்கள் பார்க்கலாம்.
Sorry ass DJ.
Tamil தங்க புத்தகம் சேனலுக்கு அன்புடன் வருக. Please subscribe. Gotabaya Rajapaksa பாதுகாப்பு செயலாளராக இருந்த காலகட்டத்தில் தமிழ் ஆயுத குழுக்களை ஒருங்கிணைத்து புலனாய்வு துறை அதிகாரிகளை முன்னிலைப்படுத்தி ஓர் இரகசிய புலனாய்வு குழுவை 2005 தொடக்கம் 2009ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இயக்கிக் கொண்டிருந்தார். இந்த குழுவின் ஏற்பாட்டில் தமிழ் ஆயுத குழுக்களின் பங்கு பெற்றலோடு ஆயிரக்கணக்கான அப்பாவிகள் கடத்தி காணாமலாக்கப்பட்டார்கள், படுகொலை செய்யப்பட்டார்கள். கோத்தபாய ராஜபக்சே அவர்களின் அனுசரணையில் பணத்திற்காக அப்பாவிகளை கடத்தி கொன்று போடவும் தமிழ் முஸ்லிம் ஆயுத குழுக்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டு இருந்தது. அந்த வகையில் 2005ஆம் ஆண்டு 12ஆம் மாதம் 24ஆம் திகதி அன்று நள்ளிரவில் மட்டக்களப்பு கிறிஸ்தவ தேவாலயத்தில் வழிபாட்டுக்காக வந்திருந்த மட்டக்களப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களை கொன்று போட பிள்ளையான் குழுவை கோத்தபாய ராஜபக்சே பயன்படுத்தினார். இந்த கொலைக்காக ஒரு வேனில் அதன் சாரதி மேலும் இருவர் உட்பட சித்தா மாஸ்டர் என அழைக்கப்பட்ட ஒரு பிள்ளையான் குழு உறுப்பினரை கோத்தபாய ராஜபக்சே அவர்களின் இரகசிய புலனாய்வு குழு ஏற்பாடு செய்து இருந்தது. இந்த குழுவில் சிங்கள இராணுவ புலனாய்வு உறுப்பினர் ஒருவரும் உள்ளடக்கப்பட்டு இருந்தார். கோத்தபாய ராஜபக்சேவின் புலனாய்வு குழுவின் ஏற்பாட்டில் ஜோசப் பரராஜசிங்கம் எம்பிக்கு அருகாமையில் சென்று அவரை சுட்டுக் கொள்ளுகின்ற பொறுப்பு சித்தா மாஸ்டர் என்கின்ற பிள்ளையான் குழு உறுப்பினருக்கு வழங்கப்பட்டது.
சித்தா மாஸ்டர் எனப்படும் பிள்ளையான் உறுப்பினருக்கு துணையாக மேற்சொன்ன சிங்கள இராணுவ புலனாய்வு உறுப்பினர் அனுப்பப்பட்டார். சிலவேளை சித்தா மாஸ்டரின் துப்பாக்கிச் சூட்டில் பரராஜசிங்கம் எம்பி சில வேளை தப்பிவிட்டால் குறிப்பிட்ட சிங்கள நபர் மூலம் ஜோசப் பரராஜசிங்கம் எம்பியை சுட்டுக் கொல்லுகின்ற ஏற்பாடும் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதேபோல தேவாலயத்தின் எதிர்ப்புறத்தில் இருந்த கட்டடம் ஒன்றின் மீதும் பிள்ளையானின் மூன்று நபர்கள் ஏகே ரக துப்பாக்கியோடு நிறுத்தப்பட்டு இருந்தார்கள். சித்தா மாஸ்டர் மீது யாராவது தாக்குதல் நடத்தினால் அவர்களை சுடுவதற்காக இந்த நபர்களை இராணுவ புலனாய்வு பிரிவினர் ஏற்பாடு செய்து இருந்தார்கள். இந்த ஏற்பாடுகளின் பிரகாரம் சிங்கள இராணுவ புலனாய்வு நபரின் பாதுகாப்பில் ஜோசப் பரராஜசிங்கம் எம்பிக்கு நெருக்கமாக சென்ற சித்தா மாஸ்டர் ஜோசப் பரராஜசிங்கம் எம்பியை சுட்டுக் கொன்றார். சித்தா மாஸ்டர் ஜோசப் பரராஜசிங்கம் எம்பியை சுட்டுக் கொன்றுவிட்டு எந்தவித பாதுகாப்பு கெடுபிடியுமின்றி வாகனத்தில் ஏறி நேராக சிங்கபுர இராணுவ முகாமுக்கு சென்றார். அங்கு அப்போது தங்க வைக்கப்பட்டு இருந்த பிள்ளையான் மூலமாக இந்த செய்தி உடனடியாக கோத்தபாய ராஜபக்ஷ அவர்களுக்கு சொல்லப்பட்டது. இந்த கொலை மட்டுமன்றி 2004, 2010ஆம் ஆண்டு காலப்பகுதியில் கிழக்கு மாகாணம் உட்பட நாடு முழுவதும் நடைபெற்ற ஆயிரக்கணக்கான கொலைகள், கடத்தல்களோடு பிள்ளையான் கும்பல் தொடர்பு பட்டு இருந்தது. குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர் ரவிராஜ், ஜோசப் பரராஜசிங்கம், துணைவேந்தர் ரவீந்திரநாத், பத்திரிகையாளர் நடேசன், திருகோணமலை விக்னேஸ்வரன் போன்ற பல நூற்றுக்கணக்கான தமிழ் அரசியல் மற்றும் சமூக பிரமுகர்கள் படுகொலைகளோடு பிள்ளையான் நேரடியாக தொடர்பு பட்டிருந்தார். பிள்ளையான் கும்பல் சம்பந்தப்பட்ட சகல கொடூரங்களும் இலங்கை இராணுவ புலனாய்வு அதிகாரியான மேஜர் ஜெனரல் கபில கெந்தவிதாரண அவர்களின் ஏற்பாட்டிலேயே நடைபெற்றன. அதேபோல கிழக்கில் விபசாரத்திற்கு பெண்களை கடத்துகின்ற வேலைகளை கூட பிள்ளையான், கருணா, இனிய பாரதி போன்றவர்கள் செய்தார்கள். குறிப்பாக பிள்ளையான் குழுவை சேர்ந்த மட்டக்களப்பு மாநகர சபை முன்னாள் முதல்வர் சிவகீர்த்தா பிரபாகரன் அவர்கள் மட்டக்களப்பில் விபச்சார விடுதிகள் நடத்தி வந்த நிலையில் 2016ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்டு இருந்தார். இதேபோல பிள்ளையான் குழுவை சேர்ந்த இனிய பாரதி என்பவர் அம்பாறையில் விபச்சாரம், போதை வஸ்து கடத்தல், ஆட்கடத்தல் என கொடூரங்களை நடத்தி வந்த நிலையில் தற்போது கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இது மட்டுமல்லாது பிள்ளையான் குழு பல பகுதிகளில் பெண்களை கடத்தி இலங்கை இராணுவத்திற்கு விருந்து வைத்த சம்பவங்களும் நடைபெற்றன. குறிப்பாக திருகோணமலை கடற்படை உளவு பிரிவை சேர்ந்த கேப்டன் சுமித் என்பவரோடு இணைந்து பிள்ளையான் கும்பல் நடத்திய விருந்து ஒன்று பல இராணுவ அதிகாரிகளின் பேசுபொருளாக 2006ஆம் ஆண்டு தொடக்கம் 2010ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இருந்தது.
இது தவிர அப்பாவி குழந்தைகளையும் காசுக்காக கடத்தி படுகொலை செய்யும் வேலைகளையும் பிள்ளையான் கும்பல் செய்து வந்தது. அந்த வகையில் திருகோணமலையில் 2009ஆம் ஆண்டு மார்ச் 11ஆம் திகதி 6 வயது மாணவியான வர்ஜா யூட் ரஜி என்ற சிறுமியை கப்பம் பெறும் நோக்கில் கடத்திச் சென்று படுகொலை செய்தார்கள். இதேபோன்று 2009ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 31ஆம் திகதி மட்டக்களப்பு கோட்டைமுனை கனிஷ்ட வித்தியாலய மாணவியான 8 வயதுடைய தினுசிகா சதீஷ்குமார் என்ற மாணவியையும் கப்பம் பெறுவதற்காக கடத்தி சென்று படுகொலை செய்தார்கள். அதேபோல மட்டக்களப்பு வந்தாறுமூலை பல்கலைக்கழக மாணவியாக இருந்த 21 வயதேயான தனுஷ்கோடி பிரேமினி என்கிற பெண்ணை சந்திவெளி இராணுவ முகாமை சேர்ந்த கலீல் என்பவனின் உதவியோடு வெலிக்கந்தை இராணுவ சோதனை சாவடியில் வைத்து கடத்திய பிள்ளையானும் அவனது குழுவை சேர்ந்த சிந்துஜன், யோகன், புலேந்திரன், குமார், சிரஞ்சீவி ஆகியோர் கூட்டு பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தி படுகொலை செய்தார்கள். பிள்ளையானும் அவனது சகாக்களும் மற்றும் கருணாவும் அவனது சகாக்களும் சேர்ந்து செய்த கொலைகள், கொள்ளைகள், கப்பம் வாங்குதல் என்பன கணக்கில் அடங்காதவை. உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதோ என்னவோ தெரியாது, முதலாம் ஆண்டில் படித்துக் கொண்டிருந்த 6 வயது பெண் குழந்தை, அந்த பெண் குழந்தையின் பெயர் வர்ஷா ஜூட் ரெஜி. இவரை அவரது தந்தையிடம் 30 மில்லியன் ரூபாய்கள் அப்போது கப்பம் கேட்டு கடத்தி பின்னர் அவரது கைகள் கால்களை கட்டி அந்த சின்னஞ்சிறுசின் கண்களையும் கட்டி கொலை செய்தது இந்த கொடூர கும்பல். அப்போது பிரதி அமைச்சராக இருந்த விநாயகமூர்த்தி முரளிதரன் எனப்படுகின்ற கருணாவின் ஊடக பேச்சாளராக, ஊடக செயலாளராக இருந்த இனிய பாரதி அந்த கொலையை செய்தது பிள்ளையான் என்று சொன்னார். ஆனால் பிள்ளையானின் ஊடக செயலாளரான ஆசாத் மௌலானா என்பவர் அந்த கொலையை செய்தது கருணாதான் என்றார். ஆனால் தற்பொழுது தடுப்பு காவல் சட்டத்தின் கீழ் வைத்து விசாரிக்கப்படுகின்ற விசாரணையின் மூலம் உண்மைகள் வெளிவருகின்றன பிள்ளையானின் வாயிலிருந்து. அதன் விளைவாகத்தான் இனிய பாரதியை தற்பொழுது போலீஸ் அதிரடிப்படையும் மற்றும் புலனாய்வு துறையும் இணைந்து தூக்கியிருக்கின்றது. 2007ஆம் ஆண்டில் மட்டக்களப்பில் சதீஷ்குமார் சந்திரராசா எனும் நபர் கொலை செய்யப்படுகின்றார். அவரது கொலை தொடர்பில் அதிகமான தகவல்கள் இல்லை என்றாலும் மட்டக்களப்பு கோட்டைமுனை கனிஷ்ட வித்தியாலயத்தில் கல்வி கற்று வந்த அவரது மகளான தனுசியா சதீஷ்குமார் என்ற 8 வயது சிறுமி 2009ஆம் ஆண்டு 4ஆம் மாதம் 28ஆம் திகதி கடத்தப்பட்டார். பின்னர் கடத்தப்பட்ட அந்த சிறுமி ஒரு கிணற்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டார். இந்த கொலைக்கும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் அமைப்புக்கும் நெருங்கிய தொடர்புகள் காணப்பட்டதாக அப்போது பேசப்பட்டது. தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்ற பிள்ளையான் தன்னோடு முன்னர் குற்றங்களில் ஈடுபட்ட அனைவரையும் ஒவ்வொருவராக காட்டிக் கொடுக்கத் தொடங்கிவிட்டார். அந்த வகையில் பிள்ளையானின் சாரதி கைது செய்யப்பட்டார். பின்னர் இனிய பாரதி கைது செய்யப்பட்டார். இனிய பாரதியின் சாரதி கைது செய்யப்பட்டார். மேலும் சிலரையும் புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளார்கள். பிள்ளையான் கக்குகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் பிள்ளையானின் முதுகை தடவி, கையை தடவி, காலை தடவி, தலையை தடவி பெற்றவை அல்ல. தடவி என்பதற்கு பதிலாக அடி உதை என்றே போட்டுக்கொள்ளுங்கள். அதனைத்தான் நாம் ஆரம்பத்தில் சொன்னோம். அடி உதவுவது போல அண்ணன் தம்பிகள் கூட உதவ மாட்டார்கள் என்று. மயிலே மயிலே இறகு போடு என்றால் மயில் இறகு போடாது. மயிலை பிடித்து இறகை பிடுங்கித்தான் எடுக்க வேண்டும் என்று நாம் ஆரம்பத்திலேயே சொன்னோம். தற்பொழுது பிள்ளையானின் வாயிலிருந்து சின்னஞ்சிறிய மீன்களின், நெத்தலி மீன்களின் பெயர்கள்தான் வந்து கொண்டிருக்கின்றன. இன்னும் சில நாட்களுக்குள் பிள்ளையானின் அதே வாயிலிருந்து பெரிய சுறாக்களின், பெரிய திமிங்கிலங்களின் பெயர்கள் வெளிவரத் தொடங்கும் என்பதை நாம் நிச்சயமாக நம்பலாம். நமது பதிவுகள் பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் and share செய்யுங்கள். மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அதன் அருகே உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் பதிவேற்றுகின்ற அனைத்து காணொளிகளும் உங்களை வந்து சேரும். உங்களின் அன்புக்கும் ஆதரவுக்கும் எங்களின் இதயபூர்வமான நன்றிகள். Thank you for வாட்சிங். நன்றி, நன்றி, மிக்க நன்றி.